அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம வீட்டில் இருந்தே குலதெய்வத்தை எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஒரு சிலருக்கு அவங்க குலதெய்வ கோயில் எங்கே இருக்குது, என்ன சாமிங்கிறது தெரியும். தெரியாதவங்களுக்கு நம்ம எப்படி வீட்டில் இருந்தே நம்ம குலதெய்வத்தை வழிபடலாம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமேவும் குலதெய்வ வழிபாடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்ற கடவுளை நம்ம எந்த அளவுக்கு கும்பிட்றோமோ அதை விட ரொம்ப முக்கியமானது நம்ம குலதெய்வ வழிபாடு தான். முதல்ல நம்ம குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு தான் மற்ற கடவுளை நம்ம கும்பிடணும். அதனால் குலதெய்வம் தெரியாதவங்க நம்ம மனசுக்குள்ளே நம்ம குலதெய்வத்தை வீட்டுக்கு வரவழைக்கிறதும் நம்ம வணங்குறதும் நம்ம குலம் நல்லபடியாக இருக்கிறதுக்காக நம்ம பூஜை அறையில் தினம் தினம் நம்ம விளக்கு ஏற்றுவோம்ல, அதுக்கு முன்னாடி நாம் ஒரு பாத்திரத்தில் ஒரு மண் பாத்திரமோ இல்லாட்டினா செம்பு பாத்திரமோ ஒரு சின்னதாக நம்ம வாங்கி வச்சுக்கணும். அதில் அது நிறைய தண்ணியை நாம் நிரப்பி வச்சுட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வச்சுக்கணும். இப்போ தண்ணியில் மஞ்சத்தூள் போட்ட இந்த பாத்திரத்தை நாம் பூஜை அறையில் வச்சு விளக்கு ஏற்றி குலதெய்வமே குலத்தை காக்க வா வா அப்படின்னு நம்ம சொல்லி தினமுமேவும் நம்ம பிரச்சனைகளை குலதெய்வத்திட்ட நல்லா ப்ரேயர் பண்ணணும். இந்த மாதிரி நாம் வைக்கக்கூடிய இந்த செம்பில் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து வெள்ளி வெள்ளிக்கிழமை நம்ம கண்டிப்பாக மாற்றணும். வாரத்தில் ஒரு நாள் இந்த தண்ணியை மாற்றிட்டு மஞ்சத்தூள் போட்டு வச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சு நம்ம குலதெய்வத்தை மனசார நம்ம ப்ரேயர் பண்ணாலே போதும், நம்ம குலதெய்வம் நம்ம இல்லத்துக்கு வந்துடும். நமக்கு தேவையான அனைத்து பாதுகாப்பும் நம்ம குலதெய்வம் தான் முதல்ல கொடுக்கும். அதனால் முதல்ல குலதெய்வத்தை வணங்கிட்டு பிறகு மற்ற கடவுளை நம்ம இஷ்ட தெய்வத்தை வணங்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.